நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை.பாடல் 10. பாவை ஆடிய துறையும் பாவை மருவொடு வளர்ந்த அன்னமும் மருவி திருவடி அடியேன் தீண்டிய திறனும் கொடியேன் உள்ளம் கொண்ட சூழலும் கள்ளக்கருங்கண் போன்ற காவியும் நெருங்கி அவளே போன்றது. அன்றே தவளச் சாம்பல் அம்பொடி சாந்தென தைவந்து தேம்பல் வெண்பிறை சென்னிமிசை வைத்த வெள்ளேற்றுழவன் வீங்குபுனல் வலஞ்சுழி வண்டினம் பாடும் சோலை கண்ட அம்ம அக்கடிபொழில் தானே. இதன் பொருள், பாவை நீராடிய துறையும் பாவை அன்போடு வளர்ந்த அன்னமும் பொருந்தி தங்கள் பாதங்களை தொட்ட திறனும் கொடியேனாகிய எனது உள்ளம் கொண்ட சூழலும் கள்ளத்தன்மையுடைய கரிய கண்கள் போன்ற கருங்குவளையும் நெருங்கி அவளே போன்றது. திருநீற்றை சந்தனம் போல பூசி பிறைச்சந்திரனை தலைமீது அணிந்த வெண்மையான காலை ஊர்தியை உடையவனின் நிறைந்த நீர்வளமுள்ள திருவலஞ்சுழி என்னும் தலத்தில் வண்டுகள் கூட்டம் பாடும் மனம் பொருந்திய சோலையாகும் என்பதாகும். இப்பாடல் தலைவன் கூறியதாக அமைந்துள்ளது.